இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி திமுகவும் அதிமுகவும் அவங்கவங்க வேலை திட்டங்களை தொடங்கிட்டாங்க. அதுக்கான அறிவிப்புகள் கடந்த சில நாட்கள்ல வர தொடங்கியிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஊடகங்கள் இந்த தேர்தலை பத்தி பேச தொடங்கியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா சிலர் வந்து இங்க மும்முனை போட்டி, அதாவது திமுக அதிமுக விஜயும் வந்திருக்கிறாரு, இதனால இது மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லி அதை பேசு பொருளாக்க, அதாவது நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமானை புறக்கணிக்கிறாங்களாம். அது அந்த முயற்சியில சில ஊடகவியலாளர்கள்ன்ற பேர்ல இயங்குறவங்க தொடங்கியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா முதல்ல சன் தொலைக்காட்சியை சேர்ந்த குணசேகரன், இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர். இந்த ச குணசேகரனுக்கு தன்னியல்பா அது வரும், ஏன்னா அவருக்கு வந்து இந்த அரசியல் மேலேயே ஒரு வெறுப்பு இருக்கு. சவுக்கு சங்கருக்கு வந்து அதை டிடி நெக்ஸ்ட் அப்படிங்கிற அந்த நாளிதழில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அவர் அவருடைய காணொலியில பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாங்க, ஏன் பேசுறாங்க, இவங்க யார், உண்மையிலேயே எந்த நோக்கத்துல இதை பேசுறாங்க, அதை பத்தி தான் விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல இங்கே நிகழப்போறது இர இருபத்தி ஆறுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க நிகழப்போறது வந்து மும்முனை போட்டி தான். திமுக அதிமுக விஜய் அப்படிங்கிற ஒரு முன்முடிவோட இந்த ஊடகங்கள்ல பேசு பொருள் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊடகங்களும் இப்படி செய்யலைங்கிறதையும் ஏற்கிறோம், எல்லா ஊடகவியலாளர்களும் இப்படி இல்லைங்கிறதை ஏற்கிறோம். ஆனா இந்த இடத்துல இதை முத முத இந்த காலகட்டத்தில் கடந்த ஒரு வாரத்துக்குள்ள இது ஏன் இப்படி பேசு பொருளாவது தொடங்கி வச்சது யார் அப்படின்னா சன் தொலைக்காட்சியில் வேலை செய்யும் குணசேகரன் அவர்கள் தான். எல்லாருக்கும் தெரிந்தது, நம்ம ஒன்றும் இப்போ புதுசா பேச போறது இல்லை. அந்த விவாதத்துல என்ன வருதுன்னா மும்முனை போட்டின்னு தலைப்பு வச்சு நடத்துறாங்க. அப்ப அங்க ஊடகவியலாளர் ஆர்கே கலந்துக்கிறாரு. அவர் பேசும்போது அது மும்முனை நாலு முனை சொல்லலாம், சீமானம் இருக்காருன்னா எப்படியும் நம்ம மும்முனை போட்டின்ற ஒரு தலைப்பு எடுத்து பேசினா அதுல சீமான் இருக்கிறாரு, இது நாலு முனை போட்டின்னு யாராவது சொல்லுவாங்க அப்படிங்கிறத தெரிந்த குணசேகரன் அப்படி சொன்னா ஒரு பதிலை உடனடியா சொல்லணும்னு முன் தயாரிப்போட வந்திருக்கிறத நம்ம அதுல உணர்றோம். என்ன சொல்றாரு ஆர்கே அவர்கள், சீமானையும் சேர்த்தா நாலு முனை அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அப்போ சீமானை சேர்த்தா நாலு, மாயாவதியை சேர்த்தா அஞ்சு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்க போட்டி போடுறாங்க, அப்படி பார்த்தா அஞ்சு முனை போட்டி அப்படி அப்படி கூட சொல்லலாம். ஆனா இவர் வந்து எட்டு விழுக்காடு வாக்கு தொடர்ச்சியா வாங்கியிருக்கிறாருன்றதை ஆர்கே அவர்கள் சொல்றாரு. சொன்ன உடனே ஆஹ் ஒற்றை இலக்கத்துல வாங்குறதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்க வேணாம் அப்படின்னு குணசேகரன் சொல்றாரு.
அதாவது இப்போ ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் எங்க போகுன்ற அந்த ஒரே ஒரு கேள்விதான் முன்னால் இருக்கு. திமுகவினுடைய தோல்விக்கு இதுதான் காரணமா இருக்கும். அதிருப்தி வாக்குகள் அப்படியே வந்து அதிமுக சென்றால் நிச்சயமாக அதிமுக ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு. இப்போ
டைரக்ட் ஃபைட்ல இருந்து இது வந்து த்ரீ கார்னர் கான்டெஸ்ட் போதா?
ஆமா, த்ரீ கார்னர் ஃபோர் கார்னர் கூட வச்சுக்கலாம். இப்போ இவர் கூட இருக்காரு, சீமான் கூட இருக்காரு.
சீமான் எடுத்தா ஃபோர், மாயாவதி எடுத்துட்டா அஞ்சு, அவங்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போடுறாங்க.
ஆமா, அவர் ஆமா. ஆனா சீமானை பொறுத்தவரை அந்த எட்டு பர்சன்டோ அதாவது இல்லை என்றால் ஈரோடு வாங்கின அந்த வாக்குகள் வந்து நிச்சயமாக வராது. அப்போ ஏதோ ஒரு சதவீதம், ஆறு சதவீதமோ ஏழு சதவீதமோ, அது வந்து
சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸ் ஃபைட் கிடையாது.
ஆமா.
சீரியஸ் கண்டெண்டர்ஸா மூணு பேர் இருக்க போறாங்களா?
நமக்கு ரெண்டு மூணு கேள்வி இதுல வருது. சரி, ஒற்றை இலக்குனாலும் இலக்கத்துலனாலும் வாங்கியிருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி, நீங்க புறக்கணிக்கிறீங்கன்னா உங்க கூட கூட்டணியில இருக்கிறாங்கல்ல, இப்போ உங்க கூட்டணினா நான் சொல்றது திமுக கூட்டணி, இவர் திமுகவின் சொம்பாக அண்டாவாக அண்டாக்களை விட பெருசாக ஊதக்கூடியவர்ன்றது நமக்கு தெரியும். அந்த கட்சிகள் எல்லாம் தனியா போய் மக்கள் நல கூட்டணி நின்னாங்களே, அப்ப அவங்க வாங்கின வாக்கு விழுக்காடு என்ன? இந்த மாதிரி பல நேரங்கள்ல நடந்திருக்கு. இது இது ஒரு பக்கம். நாம் தமிழர் கட்சியை புறக்கணிப்பாரா? அவங்க கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த அளவுக்கு கூட ஆஹ் என்ன சொல்றது வாக்கு வலிமை இல்லைங்கிறதான் உண்மை. அப்ப அவங்களையும் இன்றோ நாளையோ நேற்றோ இழிவு இழிவாக நினைத்திருக்கிறார், நினைப்பார், நினைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் இதுல உண்மை. இதையெல்லாம் தாண்டி நமக்கு இன்னொரு கேள்வியும் எழுது. விஜய் அவர்கள் இப்பதான் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. ஒரு தேர்தலில் கூட அவர் போட்டியிடலை. இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி கட்சியை தொடங்கினாலும் இருபத்தி நாலு தேர்தலில் அவர் போட்டியிடலை, இருபத்தாறுல தான் போட்டியிட போறதா சொல்லிட்டாரு. இருபத்தாறுல அவர் ஒற்றை இலக்கத்துக்கு மேல வாக்கு வாங்குவார் அப்படிங்கிறத குணசேகரன் எந்த அடிப்படையில முடிவு செய்யறார்? அப்படி கருத்து கணிப்புகள் வருது, கருத்து கணிப்புகளின் அடிப்படையில தான் முடிவு செய்கிறார் அப்படிங்கிற ஒரு வாதத்துக்கு அதை நம்ம ஏற்றுக்கொண்டால் கூட எந்த கருத்து கணிப்பும் இதுவரை நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கும், இந்த அளவுக்கு வளரும், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா தனித்து நின்றே ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே சொன்னது கிடையாது. ஒவ்வொரு முறையும் தேர்தலில் போட்டியிடும் போது இதே மாதிரி இருட்டடிப்பு தான் செஞ்சாங்க. பதினாறு தேர்தலில் யாருமே பேசலை, கட்சி பேரையே வந்து அங்கே ஊடகங்கள் பேசவே இல்லை. அடுத்தது பத்தொம்போது தேர்தல், அதுலேயும் பேசலை. அதுல இன்னொரு கூடுதல் என்னன்னா, இப்ப இருபத்தாறுக்கு இவங்க பேசு பொருள் ஆக்குறது போலவே அந்த காலகட்டத்தில் கமலஹாசன் கட்சி தொடங்கியிருந்தாரு. கமலஹாசன் கட்சியை பத்தி அந்த அளவுக்கு பேசினவங்க அதுக்கு முன்னாடியே ஒரு தேர்தலில் போட்டியிட்டு இன்னும் வளர்ந்து வர நாம் தமிழர் கட்சியை முற்றிலும் இருட்டு இருட்டடிப்பு செஞ்சாங்க. கமலஹாசனுக்கோ அவர் கட்சிக்கோ மக்கள் நீதி மையத்துக்கோ கொடுக்கப்பட்ட வெளிச்சத்துல ஒரு ஒரு விழுக்காடு கூட நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கலங்கிறது தான் உண்மை. அதையே தான் இப்போ இருபத்தாறு தேர்தலையும் செய்யறாங்க. அந்த தேர்தலையும் அவர் ஒன்று புள்ளி ஒன்று வாங்கினாரு, அதுக்கு மேல பெருசா வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னாங்க, நான்கு மடங்கு வளர்ச்சி. அதுக்கு பிறகு திரும்ப இருபத்தி ஒன்று தேர்தல் வருது, அதுல நாலு விழுக்காடு வாங்கியிருக்கிறாரு, அதை தக்க வச்சுக்கிறதே பெரிய செய்தி அப்படின்னாங்க, ஆறு புள்ளி எட்டு. அதுக்கு பிறகு அப்போ அப்போ இதே தான் பேசினாங்க. அப்புறம் இருபத்தி நாலு, அப்போ இது வளர்ந்துருச்சு, ஆறு புள்ளி எட்டு எவ்வளவு வேணா ஆகலாம் அப்படிங்கிற நிலை இருக்கும்போது மீண்டும் ஒரு முறை இந்த முறை நாலு தான் வாங்குவாருன்னு பல ஊடகங்கள் பேசினாங்க. இருபத்தி நாலுலையும் கூட இருட்டடிப்பு செஞ்ச ஊடகங்கள் உண்டு. இப்படியெல்லாம் செஞ்சும் நாம் தமிழர் கட்சி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகள் வாங்கி தனித்து நின்று மாநில அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறுச்சு. அப்ப இந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத சிலர், அந்த சிலர்ல குணசேகரனும் ஒருத்தர். ஏன் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் என்ன ஒவ்வாமைன்னு தெரியும்.
தெரியலன்னு சொல்லலாம். நம்ம தமிழ் தமிழர்னு சொன்னா அவ்வளவு வெறுப்பம் இருக்கு உங்களுக்குலாம் அப்படின்னா நீங்களாம் யார்? சில கேள்விகளை முன் வச்சா உங்களுக்குலாம் கோவம் வரும். அப்போ இந்த இந்த செயல்பாடுகள் வழியா கேட்குறோம், தமிழ் தமிழருங்கிற அரசியலை பார்த்தா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? நீங்க ஊடகத்துல இருக்கும்போது இதே கேள்விகளை அண்ணன் சீமான்கிட்டையும் வச்சிருக்கிறீங்க. யார் தமிழர்ன்ற கேள்வியை தொடர்ச்சியா வச்சீங்க, ஏன் வச்சீங்க? இப்ப தமிழ் தமிழருங்கிற அரசியலுக்கு எதிராக இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க, ஏன் நடந்துக்கிறீங்க? ஏன் உங்க ஊடக தலைமையான கலாநிதி மாறன் இந்த மாறன் குடும்பத்துல இப்ப அடிச்சுக்கிறாங்களே, அது ஏன் சன் தொலைக்காட்சியில நீங்க பேசவே இல்லை? மற்ற தொலைக்காட்சியெல்லாம் எடுத்து பேசுனாங்களே, நீங்க ஏன் பேசவே இல்லை? இவ்வளவு அற உணர்ச்சி இருக்கிற குணசேகரன் நாங்கெல்லாம் பொத்திக்கிட்டு தானே இருந்தாரு, ஏன்? அப்ப அதுதான் சொல்லுது அவங்க யாருன்னு. நம்ம சொல்றதெல்லாம் விடுங்க, குணசேகரன் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் தொடக்கத்திலேயே கூட அதை சொல்ல வந்தேன், எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து தீகா திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளரான கலி பூங்குன்றனுடைய மருமகன் இவர். கலி பூங்குன்றன் யாரு, அவருடைய மருமகனான இவர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்ப இந்த காழ்ப்புணர்ச்சி தான், இந்த காழ்ப்புணர்ச்சி தான் உண்மையிலேயே தமிழ் தமிழர்னு பேசுறவங்களை பார்த்து இனவெறியர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ் தமிழர்னு பேசுறவங்க உரிமைக்கு பேசுறாங்க. உரிமை இல்லை, தமிழ்நாட்டிலே தமிழுக்கான உரிமை இல்லை, தமிழருக்கான உரிமை இல்லை. இது தமிழ்நாடுன்னு பேர் இருக்க தவிர தமிழர்களுக்கான தமிழுக்கான நாடா இல்லை. அதை தான் பேசுறாங்க. அது ஒரு உரிமை குரல். அதை கொச்சைப்படுத்துற இந்த குணசேகரன் வகையராக்கள் என்ன செய்யறாங்கன்றதை நல்லா உற்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறது தான் இனவெறின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதுதான் குணசேகரன் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் எல்லாருக்கும் தெரிந்த சவுக்கு சங்கர், அவர் தினமும் காணொலி போடுறாரு. அவர் இப்பெல்லாம் தினம் ரெண்டு காணொலி போடுறாரு. ரெண்டுமே வந்து ரெண்டரை மூணு லட்சம் பேர் குறைஞ்சது பார்த்துடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு இணையத்தில், அதாவது சமூக வலைதளங்களில், குறிப்பாக வலையொலிகளில் பெரிய வீச்சு இருக்கிற ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர். அதில் நமக்கு உண்மைகளை ஏற்றுக்கொள்வதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கிற சவுக்கு சங்கர் அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். திமுகவை எதிர்த்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தார். அதுவும் அப்போ வந்து அவருடைய வலையொலியில கூட பேசல, ரெட் பிக்ஸ்ல தான் நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். இன்னும் சில ஊடகங்களுக்கு நேர்காணல்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக பேசுறான்றதுக்காக இவர் மேல பயங்கரமான கொடூரமான அடக்குமுறைகளை ஏவி விட்டாங்க. என்னென்னலாம் செஞ்சாங்கன்றது தெரியும். பல கைது, கூண்டாசு, கையை உடைப்பு, அதுக்கு பிறகு அவருடைய அலுவலகங்கள், அதில் இருந்த பொருட்கள் சூறையாடுறது அல்லது எடுத்துட்டு போறது, பறிமுதல் செய்யறன்ற பேர்ல இன்னைக்கு வரைக்கும் திரும்ப கொடுக்காம இருக்கிறது. அதுக்கு பிறகு கடைசியா நேர்ந்த கொடூரம் அவருடைய வீட்டில் போய் மலத்தை கலந்து கரைத்து ஊத்தி விட்டு வந்தது. அப்ப இவ்வளவு கேவலமும் எந்த ஆட்சியில நடக்குது? திமுக ஆட்சி. இந்த ஆட்சி வரணும் தான் அவர் விரும்பினார். இருபத்தொன்னு வரைக்கும் குறிப்பா நீங்க சொல்லணும்னா இந்த வலையொலிகள்ல அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து தான் பேசுறாருன்னு நினைக்கிறேன் அதிகமாக. என் நினைவு சரின்னா அந்த காலகட்டம் தான் அவர் அதிகமாக பேச தொடங்கினது. அதுல இருந்து பேச தொடங்கி மிக கடுமையாக பேசி வந்தார். அப்ப என்னென்ன பேசினாருன்னு நிறைய பேருக்கு நினைவு இருக்கலாம், மறந்தவங்களுக்கு சிலதை கூட நம்ம நினைவூட்டலாம். அவர் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு கூட நீங்க விடுங்களேன், அதுல அவருக்கு வந்து நிறைய மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு. ஆனா அவர் வந்து இந்த கொடநாடு கொலை வழக்கு இருக்குல்ல, அதுல மிக கடுமையாக Edappadi பழனிசாமியை குற்றம் சாட்டி பேசினார். அந்த காலகட்டத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, Edappadi பழனிசாமிக்கு அங்க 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 வந்து கொடநாட்டுல என்னென்ன இருக்கு அப்படின்னா, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், இந்த கட்சிக்காரங்களோட அவங்க என்னென்ன கொள்ளை அடிக்கிறாங்கன்ற எல்லா ஆவணங்களும் அங்க திரட்டி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதெல்லாம் இருந்தாதான் கட்சியை கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியும். அதுக்காக Edappadi பழனிசாமி தான் ஆட்களை வச்சு அந்த அங்க இருக்கிற ஆவணங்கள், இந்த டாக்குமெண்ட்ஸை எடுக்கிறதுக்காக இந்த நிகழ்வுகள் நடந்துச்சு. அதுக்காக தான் அங்க அன்னைக்கு மின்சாரம் தடை செய்யப்பட்டது, அதுக்கப்புறம் கொள்ளையடிக்கப்பட்டது. தேவையானதை கொள்ளையடிச்ச பிறகு அது வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக கொலை நடந்தது வரைக்கும் இவ்வளவு கதையும் இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் குறிப்பா ரெட்பிக்ஸ்ல நிறைய பேசினார். யாரை பத்தி? Edappadi பழனிசாமியை பத்தி. யார் ஆட்சி? Edappadi பழனிசாமி ஆட்சி. பேசினது சரியானா அது உண்மையான்னு தெரியாது, ஆனா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வச்சார். வச்சது திமுகவுக்கு ஆதரவாக தான் அந்த காலகட்டத்தில் அவர் பேசிக்கிட்டும் இருந்தார். திமுக வரணுன்றதான் அவருடைய குரலாக இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலே நல்லா உற்று கவனிச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவர் கனிமொழிக்கு ஆதரவாக தான் நிறைய அந்த மாதிரி ஒரு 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 மென்மையான போக்கை கனிமொழிக்கு எடுப்பார் அவங்களுக்கு. ஆனால் முழுமையாக திமுக ஆதரவுல இருந்தார். அவரே சொல்லியிருக்கிறார், அந்த காலகட்டத்தில் சபரீசனோட வேலை செஞ்சார், திமுகவோட தேர்தல் அறிக்கைக்கு வேலை செஞ்சிருக்கிறார், சும்மா வேலை செஞ்சிருப்பார், எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதெல்லாம் செஞ்சாரு, அவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டாரு. Edappadi பழனிசாமிக்கு எதிராக கடுமையா பேசி வந்தாரு. அவர் வந்து ஆட்சி செய்யறதுக்கு கொஞ்சமும் துப்பற்ற நிர்வாக திறனற்ற ஒரு முதலமைச்சர் தான் Edappadi பழனிசாமியை பார்த்து இந்த சவுக்கு சங்கர் சொன்னார். கடைசியில இருபத்தொன்னு தேர்தல் முடியுது, திமுக ஆட்சிக்கு வருது. அதுக்கு பிறகு இவர் கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ கசப்புணர்ச்சி அதுல வந்து திமுகவுக்கு எதிராக பேச தொடங்குறாரு. கடுமையான எதிர்வினைகள் வருது, இவர் கைதாகிறாரு, இதெல்லாம் நடக்குது. நடந்து கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இவருக்கு அதிமுகவை சார்ந்த ஒருத்தர் ஒரு இடத்தை எடுத்து கொடுக்குறார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்த அலுவலகத்தை அமைத்து இவர் தீ மீண்டும் இந்த ஊடகத்தை தொடங்குறார், சவுக்கு மீடியான்னு. அதுல திரும்ப பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்த்து கடுமையா பேசிக்கிட்டு இருந்தார். அப்படியே பேசிக்கிட்டு இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா அதிமுக ஆதரவா முழுமையா பேச தொடங்கினாரு. அப்பதான் இந்த பின்புலம் வருது, ராஜ் சத்யன்றவரோட இடத்துலதான் இவருடைய ஊடகமே நடக்குதுன்னு. அதுக்கு பிறகு அந்த ஊடக அந்த இடத்துலையும் சில பிரச்சனைகள், அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார். அதுக்கு பிறகு இப்போ வேற ஒரு இடத்துல எங்கேயோ வச்சு ஊடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஆனா அந்த அதிமுக சார்பு நிலை மாறல. எந்த அதிமுக ஆட்சி விரட்டப்படணும் அகற்றப்படணும் பேசினாரோ அந்த அதிமுக ஆட்சி இப்ப வரணும் பேசிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு அதிமுக ஆட்சியை அவர் எதிர்த்ததுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதுல குறிப்பா பாஜக கூட்டணிங்கிறது ஒரு காரணம். இன்றைக்கு அந்த பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகும் இதுதான் சரி, இந்த கூட்டணி வெல்லணும், கூட்டணி ஜெல்லாகணும், அதுக்கான வேலைகளை அவங்க பார்க்கறாங்க, பார்க்கல, பார்க்கணும், இப்படி எல்லா கருத்தையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப இவர் எப்பவுமே ஒரு தரப்புக்கு சாதகமா இன்னொரு தரப்பை எதிர்த்து, குறிப்பா இதுல காசு இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியா எல்லாரும் சொல்றது. நிறைய பேசுவாரு, நல்லா ஒரு என்ன சொல்றது, ஒரு கதை சொல்லும் விதம் நல்லா இருக்கும். அதனால இவர் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நிறைய பேர் நினைச்சிடுறாங்க. ஆனா உண்மைக்கு அருகில் அவர் எதை பேசுறாரோ, யாரை பத்தி பேசுறாரோ அந்த தரப்புல இருந்து பாக்குறவங்க நிறைய பேருக்கு உண்மையிலே சிரிப்பா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அதுல ஏதோ ஒன்று ரெண்டு சின்ன சின்ன புள்ளிகள் உண்மையா இருந்தாலும் மற்ற எல்லாமே இவருக்கு தெரிந்தது போல ஒரு கதையாக்கம் செய்து அதை வந்து உருவாக்கி முழுமையா கதை கதையா விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுல நிறைய பொய்கள் இருக்கு அவர் சொல்றதுல. அதாவது சதுரங்க வேட்டைன்னு அடிக்கடி சவுக்கு சங்கர் சொல்லுவாரு. அந்த சதுரங்க வேட்டையில நிறைய பொய்க்கு நடுவுல கொஞ்சம் உண்மை இருக்கிறது போல இவரும் பொய்யும் உண்மையும் கலந்துதான் இங்க பேசிக்கிட்டு இருக்கிறாருன்றது தான் உண்மை. அது புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். இதுல என்னன்னா, இப்ப மும்முனை போட்டிங்கிற பேச்சை இவரும் கொண்டு வந்து இப்ப பேசுறாரு. பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நீண்ட காலமா இவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப இவருடைய எண்ணம் வந்து அதிமுக கூட்டணி ஆதரவா இருக்கிறதுனால அதிமுக கூட்டணியில சேரணும், அண்ணன் சீமானும் சேரணுமா விஜயும் சேரணுமா, அதுக்காக பார்த்தாரு. அது நடக்கலன்ன உடனே கொஞ்ச நாளா பார்த்தீங்க அண்ணன் சீமானை அப்படியே ஒரு மாதிரி அதிகம் விமர்சிக்காம அப்படியே கடந்து போயிட்டு இருந்தாரு. விஜயை வந்து விமர்சிக்க தொடங்கினார். ஏன்னா அவரு அந்த இவர் சொன்னதை ஏத்துக்கிட்டு அதிமுக கூட்டணியில இணைஞ்சிடணும், இல்லைன்னா அவங்கள எதிர்ப்பார். இதுதான் இவருடைய அளவுகோல். அப்ப விஜயை கொஞ்ச நாள் எதிர்த்தாரு. அதுக்கு பிறகு இப்ப விஜய் திட்டவட்டமா இல்ல பாஜக இருக்கிற அணியில நாங்க சேர மாட்டோம், திமுக இருக்கிற அணியில சேர மாட்டோம்னு சொன்ன உடனே இப்ப சரி மூன்றாவது அணின்னு சொல்லி ஊடகங்கள்ல வர்றது சரி, இவர் இவர் உட்கார்ந்து நிறைய கதை ஊடகத்துல வரதை மட்டுமா இவர் பேசுறாரு, இவர் கதைகளை தானே நிறைய பேசுறாரு. அப்ப அதோட சேர்த்து இவர் டிடி நெக்ஸ்ட்ல வந்து அந்த கட்டுரையை அடிப்படையா வச்சுக்கிட்டு மும்முனை போட்டின்னு பேசுறாரு. பேசி காணொலியும் வந்துருச்சு. அதுல கீழே நம்ம ஆட்கள் நிறைய பேர் போயிட்டு பின்னூட்டங்கள்ல நாம் தமிழரை ஏன் தவிர்த்தீங்க, இது சரியில்லை, இது அறமல்லன்னு பேசுறாங்க. உடனே அடுத்த நாள் அதுக்கு பதில் சொல்றேன்ட்டு நிறைய பேர் வந்து நாம் தமிழரை சொல்லன்னு சொன்னீங்க, அது அது வந்து எங்க மேல காழ்ப்புணர்ச்சி, அதனால நாங்க தவிர்த்துட்டோம், நாம் தமிழர் தான் நாலாவது, அதை பத்தி பேசியிருக்கணும்னு சொன்னீங்க, இதை உண்மையிலே போய் சீமான் கிட்ட சொன்னீங்கன்னா அவர் கூட நம்ப மாட்டார். ஏன்னா அவங்க வந்து போட்டி போடல, ஜெயிக்கிறதுக்காக நிக்கல, பயிற்சிக்காக நிக்கிறாங்க. அதை எதுக்கு சொல்றாருன்னா, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவார் தேர்தலில் போட்டியிடும் போது. அதை எடுத்துக்கிட்டு இது வெறும் பயிற்சிக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சவுக்கு சங்கர் பேசுறார்.
இந்த மும்முனை போட்டி என்ற அடிப்படையில் இதுல நேற்று நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இந்த சீமானே ஒத்துக்க மாட்டார். இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்ப அவர் எப்படி களத்தை சேர்த்துக்க முடியும்? அதனால அதை ஒரு முனையாக கருத முடியாது. அது ஒரு பயிற்சி. நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால அதை ஒரு போட்டி எடுத்துக்க முடியாது. எட்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க, எட்டு சதவீதம் என்பது பத்து சதவீதமாக அதிகரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறு சதவீதமாக அல்லது நாலு சதவீதமாக குறையலாம். அவ்வளவுதான் அவங்களோட ரோல். அதை வந்து நாங்க சி Edappadi க்கு கண்டெண்டர், விஜய்க்கு கண்டெண்டர், Stalin உக்கு கண்டெண்டர்லாம் அவங்களாவே சீரியஸாலாம் எடுத்துக்கிட்டு அவங்க எடுத்துக்கிறதுக்காக நாமளும் அப்படி சீரியஸாலாம் பேசிட்டு இருக்க முடியாது.
இல்ல, விஜய் இல்லைன்னா வந்து உங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிக இன்னும் அதிகமாகும்.
அதிகரிக்கலாம். இப்ப விஜய் இருக்கிறதுனால அந்த எட்டை நீங்க ரீட்டைன் பண்றதே கஷ்டம். அதனால உங்களை வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கண்டெண்டர்லாம் எடுத்துக்க முடியாது. திருப்பி வந்து பணம் பணம் ஏறிட்டு போக வேண்டியதாங்க. அதனால அதை சீரியஸா எடுத்துக்க முடியாது. மும்முனை போட்டி என்பது தெள்ள தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ நமக்கு என்னன்னா, சரி இப்படி வச்சுக்கோமே, அந்த பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து எங்க கொண்டு வந்திருக்கு, அடுத்து எங்க போவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக எந்த இடத்த பிடிச்சது, அதிமுக எத்தனை இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கும் ரொம்ப அருகிலோ இல்லை பின்னாடியோ இந்த நிலையிலலாம் இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் சவுக்கு சங்கர் ஒரு கருத்துல கொண்டிருந்தா இந்த மாதிரி ஒரு வன்மத்தை உமிழ்ந்திருப்பார். ஆனா அவர் உமிழ்வார், ஏன்னா அவரை அப்படிதான். ஏன்னா திருக்குறளை பத்தி சவுக்கு சங்கர் கூட சில நேரங்கள்ல பேசுவார், சில சில திருக்குறள்களை. இப்போ கூட இன்னைக்கு ஒரு காணொலி பார்த்தேன் அவர் பேசினதா, அதுல கூட பாத்தீங்கன்னா உழவை பத்தி திருக்குறள்ல சொன்னதை சொல்றாரு. இன்னும் நிறைய பேசுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு நம்ம சில திருக்குறள்களை சொல்லி பதிலா சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது சவுக்கு சங்கரை பார்த்து எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவருக்கு ஒரு உணர்ச்சியே இல்லை. எந்த உணர்ச்சி? நன்றி உணர்ச்சி அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. அது என்னன்னா, திருவள்ளுவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அதுக்கு ஒரு தனி இயலையே வச்சார். செய் நன்றி அறிதல் அப்படிங்கிற இயல். அது பதினோராவது அதிகாரம்னு வச்சுக்கோங்க. ஒரு அதிகாரமே வச்சாரு. அதை செய் நன்றி அறிதல்ங்கிற அதிகாரம் பத்து குறள் எழுதியிருந்தாரு. அதுல சில குறள்களை சொல்லியே அவருக்கு நம்ம நேரடியாக பதில் சொல்லலாம். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அப்படிங்கிறார் வள்ளுவர். இதான் முதல் குறள், அந்த செய் நன்றி அறிதல். செய் நன்றி அறிதல்னா கிராட்டிடியூட். அடிப்படையில ஒருத்தர் உங்களுக்கு உதவுனாங்கன்னா அதுக்கான ஒரு நன்றி உணர்ச்சியோட இருக்கிறது அப்படிங்கிறது. நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் நான் இப்ப ஏற்கனவே சொன்ன அந்த அதிமுக ஆதரிச்ச காலகட்டம் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த காலகட்டத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட கொஞ்ச நாள் வரைக்கும் கடுமையாக நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பாரு. அதுல கட்சியில யாராவது ரெண்டு பேர் விலகுறாங்கன்னா உடனே கட்சியே சரிந்து கொண்டிருக்கிறது, இந்த கட்சி அழியறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, உள்ளபடியே இந்த கட்சியெல்லாம் அழியப்பட வேண்டிய கட்சி, அழிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்லாம் பேசின நபர் தான் இந்த சவுக்கு சங்கர். அப்ப இதுல திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, செய்யாமல் செய்த உதவிக்கு அப்படிங்கிறாரு. செய்யாமல் செய்த அப்படின்னா என்னன்னா, நான் எதுவுமே செய்யல ஒருத்தருக்கு, ஆனா அப்படி இருக்கும் போதுதான் அவர் எனக்கு ஒரு உதவி செஞ்சாருன்னா அதுக்கு வையகமும் இந்த நிலமும் சரி வானகமும் ஆற்றல் அரிது ரெண்டையும் சேர்த்து அவருக்கு கொடுத்தா கூட அது ஈடாகாது அப்படிங்கிறதான் சுருக்கமான ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன்.
இவர் எதுவுமே செஞ்சது இல்லைங்கிறது மட்டும் இல்லை, கடுமையா எதிர்க்கணும், அந்த கட்சியே அழியணும்னு நான் விரும்புறேன் அப்படிங்கிற பேசின இந்த சவுக்கு சங்கருக்கு எப்பெல்லாம் சிக்கல் வந்துச்சோ அப்பெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் ஆதரவா நின்று இருக்கிறார். எந்த அளவுக்கு ஆதரவா நின்னாருங்கிறது மற்ற எல்லாரை விட சவுக்கு சங்கருக்கு நல்லா தெரியும். அதோட பயன் என்னங்கிறதும் சவுக்கு சங்கருக்கு நல்லா தெரியும். அதையும் திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு சொல்லியிருக்கிறாருன்னா, காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, சின்ன உதவியா இருந்தாலும் அதை அந்த நேரத்துல சரியான நேரத்துல செஞ்சாங்கன்னா அது வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிறார். அதாவது நன்றியை பத்தி பேசும்போது தான் வள்ளுவர் திரும்ப திரும்ப பெருசு பெருசு அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்னு சொல்றாரு இதே சவுக்கு சங்கருக்கு திருவள்ளுவர் என்னன்னா, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது அப்படிங்கிறார். அதாவது பயன் எதிர்பார்க்காம செய்யற உதவி இருக்குல்ல, அது கடலை விட பெரிது அப்படிங்கிறார். அதான் பெரிது பெரிதுன்னு எப்படி வள்ளுவர் சொல்லிட்டே இருக்காருன்னு பாருங்க. அதனால எந்த பயனும் எதிர்பார்க்கல. சவுக்கு சங்கருக்கு வந்து ஆதரவா நின்னா குரல் கொடுத்தா என்ன நடந்துட்டு போகுது அண்ணன் சீமானுக்கு? அது அறம். யாருக்கு ஒடுக்குமுறை நடந்தாலும் நிகழ்ந்தாலும் அங்க அவங்களுக்கு ஆதரவா நிக்கணும். அவங்க நம்மளை எதிர்த்தவங்களா இருந்தாலும் நிக்கணும். மாரிதாசும் அப்படிதான். முதல் முதல்ல மாரிதாஸ் இங்க வந்து புகழ் பெற்றதே, எல்லாரும் அறியப்படுற அளவுக்கு மாறினதே நாம் தமிழர் கட்சியை பத்தி காணொலி போட்டதுதான். ஆட்சி செயற்பாட்டு வரவை விமர்சித்து ஒரு காணொலி போடுறாரு, அதுதான் பெரிய அளவுக்கு அவரை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குது. அப்ப அவருக்கு ஒரு சிக்கல் வரும்போதும் குரல் கொடுத்தார். கிஷோர் கேசாமி பல கேடுகளை அண்ணன் சீமானுக்கு செய்திருக்கிறார். அது சிலதெல்லாம் சொல்லக்கூட முடியாது, அதெல்லாம் செஞ்சிருக்கிறார். அப்ப அந்த அதெல்லாம் செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு சிக்கல்னு வரும்போது அவங்களுக்கு துணை நின்றார். அப்படிதான் அறம் சார்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் நின்னாரு, நிக்கிறாரு, நிப்பார். அப்படி இருந்த அண்ணன் சீமான் இவர்கிட்ட பயனை எதிர்பார்க்கல, எதுவும் எதிர்பார்க்கல. இவரை இவர்கிட்ட என்ன பயனை எதிர்பார்க்க முடியும்? அப்ப அப்படி இருந்தாலும் இவருக்கு உதவி செய்யணும்னு செய்தார்ல, அது கொஞ்சமும் அந்த உணர்ச்சி இல்லாம தான் இந்த சவுக்கு சங்கர் இருக்கிறார். திணைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாக கொள்வார் பயன் தெரிவார் அப்படிங்கிறார். சின்ன உதவியா இருந்தாலும் அதோட பயன் தெரிகிறவங்க அதை பனை அளவுக்கு பெருசா நினைப்பாங்கன்றதுதான் வள்ளுவர் சொல்றது. அண்ணன் சீமான் அவர்கள் செய்த உதவி எந்த மாதிரி அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல எல்லாரை விடவும் சவுக்கு சங்கருக்கு நல்லா தெரியும். தெரிந்தும் அந்த பயனை கருத்தில் கொள்ளாமல் இப்படி பேசுறாருன்னா அதுதான் சவுக்கு சங்கர். ஏன் இன்னொரு காரணமும் சொல்றேன். இப்ப அதிமுக ஆதரவா பேசுறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். கடந்த சில நாட்கள் அவருடைய காணொலிகளை பாருங்க, அதுலயே அதிமுகவையும் எப்படி கோர்த்து விடுறாருன்னு. நீங்க ராஜ் சத்யன் சொன்ன அவர் தான் இவருக்கு இடம் எடுத்து கொடுத்தாரு. அந்த ராஜ் சத்யன் ஏதோ காரணம் அவருடைய அலுவலகத்துல இவரால் தொடர முடியல, வெளியில வந்தார், வேற ஒரு அலுவலகத்துல இப்ப இயங்குறாரு. இயங்க தொடங்கி கொஞ்ச நாள்ல இருந்தே ராஜ் சத்யனை பத்தி கடுமையா பேச தொடங்குறாரு. எந்த அளவுக்கு தொடங்க அதுல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவங்கெல்லாம் பார்த்தா நான் ஏற்கனவே சொன்னதுதான். சில செய்திகள் கேட்கும் போது உண்மைக்கு ரொம்ப மாறா பேசிக்கிட்டு இருக்கிறார், ஏதோ கதை கதையா அடிச்சு விடுறாருன்றதான் நம்ம கேள்விப்படுறது. இந்த ராஜ் சத்யன் மேட்டர்ல என்ன நடந்துச்சுன்றது ராஜ் சத்யனுக்கு தான் தெரியும். அவர் இது வரைக்கும் எங்கேயும் வெளியே அதை பத்தி பேசல. இப்ப அதுலயே என்ன சொல்றாருன்னா, அவரு திமுகவோட சேர்ந்து அதிமுகல முக்கிய பொறுப்புல இருக்கிறார், தகவல் தொழில்நுட்பத்தின் மாநில தலைவரோ செயலாளரோ ஏதோ ஒரு பொறுப்புல அவர் இருக்கார். அந்த பொறுப்புல இருக்கிறவர் திமுகவோட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத தொடர்ச்சியா ஒரு காணொலியில, ஒரு பத்து காணொலியில பேசிட்டார். சரி, அதுல கூட உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு தெரியல. இப்ப ரெண்டு மூணு நாள் முன்னாடி மணல் கொள்ளையை பத்தி பேசுறாரு. அதை பேசும்போது திமுக காரங்க தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க செய்யறாங்கன்றதை சொல்லும் போது, இன்றைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்துலலாம் விஜயபாஸ்கர் இருக்கார் இல்லையா, அவர் தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதான் முன்னாள் அமைச்சர், அதிமுக அமைச்சர் மருத்துவர் விஜயபாஸ்கர் தான் அந்த மணல் கொள்ளையில பெரும்புள்ளியா இருக்கிறாருங்கிற ஒரு செய்தியை போற போக்குல சொல்றாரு. அவ்வளவு ஏன் இன்னைக்கு காணொலியில, இன்னைக்கோ நேத்தோ அந்த காணொலியில கூட பாத்தீங்கன்னா இந்த தனியார் பள்ளிகளை பத்தி பேசுறாரு. அந்த அதுக்கு ஒரு கூட்டமைப்பு இருக்கு, அதுக்கு தலைவராக பி டி அரசகுமார் இருக்கார். அவர் பாஜகல இருந்தார், இப்ப திமுகல இருக்கிறார். அவர் வந்து நூறு கோடி ஊழல் செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க, முந்நூறு கோடின்னு கூட இவரே சொல்றாரு. இதெல்லாம் சொல்றது சவுக்கு சங்கர். சொல்லும் போது அதுல முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் சி சம்பத்துடைய சம்பந்தியா ஏதோ சொல்றார், அவங்களும் வந்து இதுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க திமுகவை ஏன் எதிர்க்கிறீங்க? அவங்க வந்து ஊழல் செய்யறாங்க, மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, அடிப்படை உரிமைகளை மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்ப நீங்க சொல்ற செய்திகள்ல இருந்து நமக்கு என்ன புலப்படுது? மக்களுக்காக அதிமுகவும் நிக்கல, அவங்களும் ஊழல் செய்யறாங்க. அதிகாரத்திலேயே இல்லாமலே இப்படிப்பட்ட செயல்பாடுகளை செஞ்சாங்கன்னா அதிகாரத்துக்கு வந்தா என்ன மாறிடும், என்ன மாற்றம் நிகழ்ந்துடுங்கிறதுக்காக சவுக்கு சங்கர் இப்படி அதிமுகக்கு ஆதரவா இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா? இதெல்லாம் தாண்டி அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் இன்னைக்கும் பேசுறாருங்கிறது தான் எல்லாரும் சொல்றது. ஏன்னா அன்றைக்கு Edappadi க்கு நிர்வாக திறமையே இல்லைன்னு அவரு இப்போ பொம்மை முதல்வர்னு மட்டும்தான் Stalin சொல்றாரு. நம்ம ஏற்கிறோம், அதை ஏற்கிறோம், ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கு. முன்னாடி Edappadi அப்படி சொன்னார், நிர்வாகத்திறனே கிடையாதுன்னு. இன்னைக்கு Stalin உக்கு நிர்வாகத்திறன் இல்லைங்கிறாரு. இன்னைக்கு திரும்ப பாத்தீங்கன்னா Edappadi க்கு நல்ல நிர்வாகி அவரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல நிர்வாகினா நீங்க தான் விஜயபாஸ்கரை பத்தி சொல்றீங்க, அதுக்கு பிறகு எம் சி சம்பத் சொந்தக்காரங்களை பத்தி சொல்றீங்க, ராஜ் சத்யனை பத்தி சொல்றீங்க. இதெல்லாம் உண்மையா? உண்மையா இருந்தா அவர் ஏன் நடவடிக்கை எடுக்கல? நடவடிக்கை எடுக்கலன்னா அவர் எப்படி நல்ல நிர்வாகி? அந்த கட்சி திரும்ப ஆட்சிக்கு வந்து என்ன தம் என்ன மாற்றத்தை செஞ்சிரும்? இப்ப இந்த கேள்வியெல்லாம் இருக்குதானே. இது புரிஞ்சோ புரியாமலோ, தெரிஞ்சோ தெரியாமலோ, அல்லது சில காரணங்களுக்காக, அல்லது உண்மையிலேயே பயன் எதிர்பார்த்து இதெல்லாம் சவுக்கு சங்கர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். நாம் தமிழர் கட்சியை இவர் என்னைக்குமே பெருசா ஏற்றுக்கிட்டதெல்லாம் இல்லை. அண்ணன் சீமான் அவருடைய அந்த மாண்பு, அதுக்காக எதிர்த்தா கேவலமா இருக்குன்றதுக்காக கொஞ்ச நாள் அமைதியா போயிட்டு அதுக்கு பிறகு திரும்ப எதிர்க்கிற வேலையை தான் தொடர்ச்சியா அப்பப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிதான் இந்த பேச்சையும் கூட நம்ம பார்க்குறோம். பேசிட்டு போட்டோம், இவர் பேசுறதுனால எதுவும் பெருசா மாறிட போறது இல்லை. இவர் வந்து ஆதரவா பேசணும்னு நம்ம கேட்கல. ஏன்னா இவர் எப்பவுமே எதிர்த்து தான் பேசியிருக்கிறார். இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியும் எதிர்த்து தான் பேசினார், இருபத்தொன்னுக்கு முன்னாடியும் எதிர்த்து தான் பேசினார், பத்தொன்பதுக்கு முன்னாடியும் எதிர்த்து தான் பேசியிருக்கிறார். அப்படின்னா இவர் எதிர்த்து பேசி பேசினாலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே தான் வந்திருக்கு, இன்றைக்கும் வளரும். இவருக்கு விஜயை ஏத்துக்கிட்டு வைக்கிற அந்த கருத்தை கூட அண்ணன் சீமானையோ நாம் தமிழர் கட்சியோ ஏற்றுக்கொண்டு வைக்க மாட்டார் அப்படின்னா இவர் யார் அப்படிங்கிறது தான் நமக்கு அது உணர்த்துது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு வள்ளுவரே சொல்றாரு. அதைத்தான் இவருக்கு நம்ம சொல்லணும். இவருக்கு உய்வு இருக்கா இல்லையாங்கிறத காலம் சொல்லும், நம்ம அதை சொல்ல வேணாம். அப்புறம் சமூக வலைதளங்கள்ல நிறைய நண்பர்கள் வந்து இதை பார்த்துட்டு கொந்தளிச்சு நாய்க்கு கூட நன்றி இருக்கு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் படத்தை போட்டு இடும்பாவனம் கார்த்தி கூட ஒரு பதிவு போட்டிருந்தாரு. நிறைய பேர் அதை பத்தி எழுதுறாங்க, நாய்க்கு கூட உணர்ச்சி இருக்கு, நன்றி உணர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி. கட்டாயம் உண்மைதான், நாய்க்கு நன்றி உணர்ச்சி இருக்கும், ஓநாய்க்கு இருக்காது.